ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாதே பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய சரணங்களுடைய பத்திரபுஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. லலிதா சகஸ்ரநாமம்ங்கிறது ஔஷதம், பெரிய மாமலை மருந்து, எதுக்கு வேணாலும் பயன்படும். பெரிய பேரின்பம் வேணுமா, யுகத்திலே தேவையான சுகங்கள் தேவையா, இத்தனையும் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியது லலிதா சகஸ்ரநாமம். அதுல இருக்கக்கூடிய சில நாமாக்கள் எடுத்துட்டோம்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சில நாமாவளிகள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல நமக்கு அர்த்த விசேஷத்துவம் நமக்கு விளங்கி விடுறது. சில நாமாவளிகளை எடுத்துட்டோம்னா பரம ஆச்சரியமா இருக்கு. சில நாமாவளிகள் தேடி தேடி போய் பார்த்தோம்னா அது என்ன சர்வ சகஜமா அது உள்ளுக்குள்ள பெரிய பொக்கிஷத்தை வச்சிருக்கு. நம்மளுடைய ஜென்மாவே ரொம்ப ஆச்சரியம். எப்படி மனுஷனா பிறக்கிறான்? அவனுடைய கர்ம விசேஷத்துவம் பல பிறவிகளில் சேமிச்சு வச்சிருக்கக்கூடிய புண்ணிய பலம் அவனுக்கு உண்டாகிறதே அவன் மனுஷனா பிறக்கிறான். அந்த மனுஷன் சத்காரியங்கள்ல ஈடுபடுறதும் அசத்காரியங்கள்ல ஈடுபடுறதும் கர்ம வினையை சார்ந்ததாக இருக்கு. இது எல்லாத்தையும் சரி பண்ணி அவளே சாட்சி மாத்திரமா இருந்து எல்லாம் அவளா பண்ணித்தரா. அதனாலதான் அவளுக்கு அம்மான்னு பேரு. எத்தனை ஜீவகோடிகள், எத்தனை ஜீவராசிகள், அத்தனைக்கும் அவள் தானே அம்மா தானே.
அதுல ஒரு நாமா ரொம்ப ஆச்சரியம். எல்லாமே அவள்தான். ஜென்மா கொடுத்தது அவள்தான். இந்த ஜென்மா முடியறதுக்கும் காரணமும் அவள்தான். இந்த ஜென்மால வரக்கூடிய நோய் வியாதி இருக்க, எதை பார்த்தாலும் ஆசைப்படுறோம் பார்த்தாலும் அதுவே வியாதி. புதுசா ஒண்ணு வரணுங்கிற அவசியம் இல்லை. இதுக்கு ஒரு நாமாவளிய ரொம்ப விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாமாவளியை எடுத்துக்கிறதையே பரம பவித்திரமா, பரம பாக்கியமா, பரம போகமா, பரம யோகமா, பரமானந்த சுகமா இருக்கு. எண்ணூத்தி ஐம்பத்தி ஓராவது நாமா அது. ஜன்ம மிருத்யு ஜராதப்த ஜனவிஸ்ராந்தி தாரிண்யை நமஹா. லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய இந்த நாமா, இந்த நாமாவளி ஜென்ம மிருத்யு ஜரா, இது மூணு. ஜென்மாவை கொடுக்குறா, பிறப்பு, பிறக்கிறதே பிற கர்ப்பவாசத்துல இருக்கிறதே, கர்ப்பத்தினுடைய உள்ள இருக்கிறதே அந்த ஜீவனாகப்பட்டது ஏற்படக்கூடிய சிக்ஷைகள் பற்பல பிறவிகளிலே அனுபவித்து வந்தவற்றையெல்லாம் நினைச்சு சிந்திச்சு இந்த பிறவி தேவதானாங்கிறத நீ பிறந்து இவற்றை கடந்து என்னிடத்துல வந்து அடைவதற்கு வேண்டிய தகுதியை உனக்கு கொடுக்கிறேன் ஜென்மா. மிருத்யு ருச்சி, செத்து போறோம் பத்தியெல்லாம் அதுவே ருச்சி, அதுக்கு தான் ஓடுறோம், அப்படியே ஓடிண்டே இருக்கும். எதுக்காக அப்படின்னா இவ்வளவு வேகமான ஓட்டம் எதுக்குன்னா எந்த இடத்தை அடையணுமோ அந்த இடத்தை அடையறதுக்கு சரியான இடத்தை அடையணும். மரண அவஸ்தையில பல வருஷ காலம் படுத்துட்டு இருக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். விஸ்ராந்தியா இந்த சரீரத்தை விட்டு சரீரத்திலேயே இருந்த இந்த உயிர் சரீரத்தை விட்டு பிரியறதே ஏற்படக்கூடிய ஆனந்தம் இந்த பஞ்ச இந்திரியங்களை கடந்து தலை வெடிச்சு அது ஜோதிஷா அம்பிகையினுடைய சரணத்துல போய் சேர்றதுங்கிறது யாருக்கோ சில பேருக்கு கிடைக்கிறது, எல்லாருக்கும் கிடைக்கல. காரணம் என்ன அப்படின்னா மனுஷ பிரிவினா தீர்ந்து விடுறதான்னா பாக்குறது எல்லாத்து மேலேயும் ஆசைனா, எதை பார்த்தாலும் ஆசைனா அதுக்கு ஒரு பிறவி, அதுக்கு ஒரு பிறவி, அதுக்கு ஒரு பிறவி. சிலதெல்லாம் கவனிச்சு பார்க்கறதே அந்த மரண அவஸ்தை ஏன் ஏற்பட்டிருக்குன்னு அவனே சிந்திக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அவ பண்ணிவிடுறா. காரணம், இந்த உடம்புல ரத்த துடிப்பு இருக்கக்கூடிய காலகட்டத்துல தான் என்கின்ற அந்த அகந்தையோட அகம்பாவத்தோட பண்ணக்கூடாத தப்பெல்லாம் தவறெல்லாம் பண்ணினால் அதற்கு சிக்ஷையும் கொடுத்துடுறா அவளு. ஜரா எப்போ ஏதோ காலத்துல மரணாவஸ்தையிலேயோ வயசான பிற்பாடோ இது எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடியவள் ஜன விஸ்ராந்தி தாயின்யை நமஹா. இது எல்லாத்தையும் ஆசுவாசப்படுத்தி அவளுடைய சரணத்துல சேர்த்துக்கிறா. எப்படின்னா அவளை மறவாமல் நினைப்பவருக்கு. அபிராமி அந்தாதியில அபிராமி பட்டர் சொல்றார், நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவது உன் மலர்த்தால் எழுதா மறையின் ஒன்றும் அரும் பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே. எப்ப பார்த்தாலும் சரி, நிக்கிறதையும் சரி, இருக்கும் போதும் சரி, கிடந்தும் தூங்கும் போதும் சரி, எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் உன்னுடைய மலர் திருவடியை மலர் பாதத்திலே சேர்க்கக்கூடிய அந்த புஷ்பம், அந்த சுகிருதம், அந்த பரம ஆனந்தம் அது கேடுனே இல்லம்மா. தான் லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய ஒரே நாமாவளி ஜாகிரத் சொப்ன சுஷுப்தீனாம் சாட்சி பூதாதை நமோ நமஹா. அவள்தான் இமயமலையில ஹிமாச்சல சுதா நாத பூஜிதே பரமேஸ்வரி. அப்பேற்பட்டவளாக அவள் இருந்துருக்காள். அவளுடைய சரணத்தை பற்றுபவருக்கு பற்றில்லாத ஒரு வாழ்க்கையை தருகிறாள், பற்றில்லாத ஒரு பேரின்பத்தை தருகிறாள், பற்றில்லாத அந்த சரணத்தை தருகிறாள். அவளுடைய பாதார விந்தங்களிலே சரணடைவதற்கு வேண்டிய ஒரு வழிவகையை காண்பித்து தருகின்றாள் லலிதா திரிபுர சுந்தரி ஜெகன்மாதா பராபரி பட்டாரிகா. அவளை நினைத்து பூஜித்து வணங்கி வழிபடுவதே சிறந்தது. அவளன்றி வேறு அணுவும் அசைவதில்லை. உலகத்தினுடைய இயல்பு அத்தனையும் ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே, அடங்குவித்தால் ஆரொருவர் அடங்காதாரே என்கின்ற வாக்கோடு அம்பிகையினுடைய சரணத்தை பற்றுவோம், பிடிப்போம், பூஜிப்போம், நமஸ்கரிப்போம். அவளே நம் எல்லோருக்கும் எல்லா விதமான சௌபாகியத்தை தந்தருளி செய்ய வேண்டும். ஜன்ம மிருத்து ஜராதப்தி ஜனவிஸ்ராந்தி தாயின்யை நமஹாங்கிற நாமாவளியை ஸ்ரவண பக்தி செய்வோம். பிறப்பில்லா பெருவாழ்வடைவோம். ஓம் நம சிவாய.